அண்ட் எல்லாருக்கும் வணக்கம் அண்ட் ஆல்வேஸ் ரொம்ப ரொம்ப ஸ்வீட்டாக கொஞ்சம் எக்ஸ்ட்ரா பிட்லாம் போட்டிருக்காங்கன்னு நினைக்கிறேன் பட் வெரி ஸ்வீட் நான் நிறைய இருந்து கேட்ட சொன்னேன் ஸோ மச் நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் நானும் சரி இந்த படம் எப்போ ரிலீஸ் ஆகும் அப்படின்னு ஐ எக்ஸைட்டட் ஹாப்பி பட் டென் டேஸ் அவே ரிலீஸ் ஸோ பிக் தேங்க்யூ டு த ஹோல் டீம் ஐ ஹேட் ஒண்டர்ஃபுல் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மிங் பேக் டு பிக் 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 தேங்க்யூ டூ ஒரு ஃபோன் கால் தான் வந்துச்சு இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க விஷ்ணு சார் டேரெக்ட் பண்ணுறாரு அப்படின்னு அண்ட் தட் வாஸ் ஆல் ஐ நீட் அவருக்காக தான் நான் இந்த படம் சைன் பண்ணேன் பிளைண்ட்லி பிளைண்ட்லி ஒன்லி ஃபார் விஷ்ணு சார் அண்ட் தேங்க்யூ என் மேலே அவ்வளோ நம்பிக்கை வச்சுருக்கு சார் பிகாஸ் நான் ஃபர்ஸ்ட் படம் வந்து விருமனில் வந்து எனக்கு ஃபுல் ஸ்கிரிப்ட் கையில் இருந்தது செகண்ட் படம் வந்து மாவீரன் பண்ணும்போது அட்லீஸ்ட் ஒன் டே பிஃபோர் எனக்கு பிடிஎஃப்ல சீன்லாம் அனுப்புவாங்க விஷ்ணு சார் கே எவ்வளோ நம்பிக்கைன்னா வி ஹார் டூ நரியேஷன்ஸ் அண்ட் அதுக்கப்புறம் ஸ்ட்ரேட்டாக ஷூட் போயிட்டோம் கேரவானில் கூட இல்லைங்க நேராக ஷார்ட் ரெடியுன்னு கூப்பிட்டு அங்கே தான் இதான் சீனு இதான் உன் டைலாகு போ அப்படின்றாரு ஸோ தட் வாஸ் டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ் ஹி புட்மின் தாட் பட் ஐ ஃபில்ட் ஐ லண்ட் ஸோ மச் தட் ஸ்பேஸ் தட்ஸ் ஆர் கிஃப்ட் டு மீ ஸோ தேங்க் யூ ஸோ மச் அண்ட் ஐ ஹோப் ஐவ் டன் ஜஸ்டிஸ் டு தி கேரக்டர் ஆன் திஸ் மூவி அண்ட் ஆகாஷ் ஐ ஆம் ஸோ ஹாப்பி டு பி பார்ட் ஆஃப் த டெபியூ All the best to you. And a big thank you to my producer, Brito, sir. Hats off, sir, for pulling off such a huge project. Honor to be part of it. Also, Sneha for putting together this team. Thank you. Anu, ma'am, for styling me. Your looks are so effortless and stylish, ma'am. Thank you. Thank you. I think first time the audience is seeing me in this kind of look, so thanks to you. All the ADs who helped me, Neelan, sir, the writer. Hi, sir. డేస్ యుమన్ సర్స్ డే నాలుగు అం మరి సరి ఇప్పుడీ పడం ఇప్పుడు ప్లాజెక్ట్ల యువన్ సార్ అండ్ విశ్వసర్ కాంబో అగేన్ ఐ తింక్ ఐవ్ బిన్ ప్లెస్డ్ సో సార్ ఐమ్ గెటింగ్ వింటేజ్ వైడ్స్ ఇప్పుడు కూడా అదేసం వింటేజ్ యూవన్ సార్ వైడ్స్ ఎలా పాటం సో సూపర్ హ్యాపీ థ్యాంక్స్ టు ఎవరిబడి అండ్ తేంక్స్ ఫర్ దిస్ ఆపర్చునిటీ పడం ఎంజాయ్ పన్నీ నేను అండ్ ఐ హోప్ యు అండ్ ఎన్నికి చీఫ్ గెస్టా వందయోట ఎస్కే సార్ వం వే